මල්ලි මොනවද කරන්නේ? මොලේ කල්පනා කරන්න. இந்த வசனத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. மொணவத කරන්නේ என்ன செய்கிறீங்க? මොලේ කල්පනා කරන්න, மூளை யோசிங்க, மூளையை பாவிங்க என்ற மாதிரி அந்த வசனத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஆள் கோன் பண்ணியிருந்தார், இந்த என்னன்னு சொல்கிறதுக்கு மொணவதன்னு பயன்படுத்துகிறாங்க, முக்கத்தன்னு பயன்படுத்துகிறாங்க. இதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க, என்னென்ன நிலைமைகளில் இதை பாவிக்கணும்னு சொல்லி. அதை මම කියලා දෙන්න යන්නේ මොනවද මොකද්ද කියලා පාවිච්චි කරද්දී දෙමළෙන් සිංහල අයට පාවිච්චි කරන්න පුළුවන් ලේසියෙන් එන්න කියලා. උදාහරණ වාක්‍ය ටික කියන්නම්, ඔයගොල්ලන්ට දැනගන්න පුළුවන්. என்ன என்று சொல்வதுக்கு மொணவத என்று எப்படி சொல்லுவாங்கடா, என்ன சந்தர்ப்பம்னு சொன்னால் என்ன செய்கிறாங்கன்னு தெரியாதுங்களால் அதை கண்டுபிடிக்கலாம இருக்குது. பல நிகழ்வுகள் செய்வாங்க. சந்தேகமான விஷயங்களில், பன்மையான விஷயங்களில் நாங்கள் மொணவத என்று சொல்லி என்னன்றதுக்கு பாவிக்க வேணும். உதாரணத்துக்கு நிறைய வேலைகளை செஞ்சு கொண்டிருப்பார், என்ன செய்கிறாங்கன்னா தெரியாது. அந்த அந்த சந்தர்ப்பத்தில் மொணவத கரண்ணே என்ன செய்கிறீங்க அப்படி வரும். இப்போ உங்களுக்கு பசிக்குது, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, நிறைய சாப்பாடு இருக்கலாம், என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த நேரத்தில் நாங்கள் கேட்கணும் மொணவத தியன்னே, கண்ணை மொணவத தியன்னே, சாப்பிட என்ன இருக்குது, கண்ணை மொணவத தியன்னே, கண்ணை மொக்கத்த தியன்னேன்னு கேட்குறல, கண்ணை மொணவத தியன்னே, சாப்பிட என்ன இருக்குது. அம்மாட்ட வந்து கேட்குறீங்க பசிக்குது சாப்பாடு என்ன இருக்குன்னு சொல்லி, கண்ணை மொணவ தியன்னே, சாப்பிட என்ன இருக்குது, கண்ணை மொணவ தியன்னே. இப்போ கடைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு ஹோட்டல் முதலாளி கேட்பார், மொணவத ஓனே என்ன வேணும், மொக்கத்த ஓனேன்னு கேட்க மாட்டார், மொணவத ஓனே என்ன வேணும். ஏன்னா நீங்கள் நிறைய சாப்பாடுகள் கேட்கலாம், நிறைய விஷயங்கள் கேட்கலாம், என்ன கேட்குறேன்னு தெரியாது. அப்படி சந்தர்ப்பத்தில் மொணவத. ஒரு ஆள் வானத்தை பார்த்து இப்படி பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த டைமில் அவர் வானத்தை பார்க்கும்போது மேகத்தை பார்க்காரா, ஃப்ளைட்டை பார்க்காரா, நட்சத்திரங்களை பார்க்காரா, நிலாவை பார்க்காரா, இப்படி என்னன்னு தெரியாது. அந்த டைமில் நாங்கள் கேட்கணும் மொனோத பலான்னே என்ன பார்க்குறீங்க, மொனோத பலான்னே என்ன பார்க்குறீங்க அப்படி குறிப்பிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கும்போது, ஒரு ஒரு நிகழ்வு உறுதி என்று தெரியும் போது ஒரே ஒரே விஷயத்தை பற்றி கதைக்கும் போது மொக்கத்த. இப்போ எல்லாருக்கும் பேர் ஒன்று தானே இருக்கும், அது உறுதியாக தெரியும் எங்களுக்கு. அப்படி கேட்கும்போது நம்ம மொக்கத்த பேர் என்ன, ஒயாகே நம்ம மொக்கத்த உங்களோட பேர் என்ன, ஒயாகே நம்ம மொக்கத்த உங்களோட பேர் என்ன. இப்போ கையில் ஒரு சாமான் இருக்குது, இது என்னன்னு ஒரே ஒரு சாமான் தான் இருக்குது, என்னன்னு கேட்கும்போது மே மொக்கத்த இது என்ன, மே மொக்கத்த இது என்ன. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிடும்போது மொக்கத்தை பயன்படுத்தணும். பல விஷயங்களை, சந்தேகமான விஷயங்களை, எங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி கேட்கும்போது மொனோதை யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஈஸியாக படிக்கிறதுக்கு, லேசாக தெளிவாக படிக்கிறதுக்கு இந்த மாதம் இருபதாம் தேதி புது வச்சாக்கள் இல்லாமல் spoken sinhala class தொடங்குறோம். பெரியாக்களுக்கான class. எல்லாருமே இணைஞ்சு கொள்ளலாம். உள்நாட்டில் வெளிநாட்டில் வாழ்கிறார்கள் சிங்களங்கதைக்கு தேவையானாக்கள் வந்து இணைஞ்சு கொள்ளலாம். பேசுகிறதுக்கான class தான் அது. எழுத வாசிக்க பழகிறதுக்கு இல்லை, பேசுகிறதுக்கு மூன்று மாதம் class நடக்கும். இந்த மூணு மாதத்தையும் சேர்த்து மொத்த பேமெண்ட் வந்து நீங்கள் நாலாயிரம் கட்டி சேரலாம். அதே மாதிரி வீடியோ ரெக்கார்டிங்ஸ் தருவேன் உங்களுக்கு. நீங்கள் வேறு கிளாஸில் இருந்தாலும் கிளாஸை முடிச்சுட்டு வந்து இணைஞ்சு கொண்டு நம்மளோட ரெக்கார்டிங்கை பார்த்து படிக்கலாம். பிடிஎஃப் இதில் ஷார்ட் நோட்ஸ் தருவேன். மூணு மாதத்துக்கு சேர்த்து நீங்கள் நாலாயிரம் கட்டி நம்மளோட கிளாஸில் இணையலாம். கிளாஸில் வர விருப்பமாக இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு தி குரூப் லிங்க் ஒன்று அனுப்புகிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. class டீட்டெயில்ஸும் எல்லா டீட்டெயில்ஸும் அந்த குரூப்பில் சொல்கிறேன்.
அதே போல் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த இருக்குன்னு சொல்கிறதுக்கு தியனவான்னு சொல்லுவாங்க, இன்னவான்னு சொல்லுவாங்க. இருக்குன்னு சொல்கிறதுக்கு தியனவான்னு சொல்லுவாங்க, இன்னவான்னு சொல்லுவாங்க. தியனவா இன்னவா கீழே பாவிச்சுக்கிறது දෙමළෙන් இருக்கு கீழே பாவிச்சுக்கன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு சொன்னால் உயிருள்ள ஏதாவது ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது இன்னவா பயன்படுத்த வேணும். தமிழில் பயன்படுத்துகிற மாதிரி உ உயர்திணை அகிர்திணை அப்படியெல்லாம் பிரிக்கிறல. உயிருள்ள ஏதாவது ஒன்று இருக்குது என்று சொல்லும்போது இருக்கு, இருக்காங்க, இருக்காள், இருக்கான், என்ன வேணாலும் இருக்கலாம். உயிருள்ள உயிருள்ளதாக இருக்குமாக இருந்தால் அது இருக்குது என்று சொல்லும்போது இன்னவா. உயிரில்லாத விஷயங்களுக்கு இருக்கு என்று சொல்லும்போது தீயனவா. இப்போ உதாரண வசனங்கள் பார்ப்போம். புத்தகம் இருக்குது, பொத்த தீயனவா. புத்தகம் இருக்குது, பொத்த தீயனவா. பைக் ஒன்று இருக்குது, பைக் එකක් තියෙනවා. கார் ஒன்று இருக்குது, கார் එකක් තියෙනවා. அந்த மாதிரி வரும். இப்போ நாய் ஒன்று இருக்குன்னு சொல்லும்போது பல்லெக் இன்னவா. நாய் ஒன்று இருக்குது, பல்லெக் இன்னவா. அப்பா இருக்கிறார், தாத்தா இன்னவா. அப்பா இருக்கிறார், தாத்தா இன்னவா. சார் இன்னவா, சார் இருக்கிறார், சார் இருக்காங்க කියලා කියන්න පුළුවන්. சார் இருக்காங்க. மேடம் இன்னவா, மேடம் இருக்காங்க. ඒ විදිහට කතා කරන්න පුළුවන්. அதே மாதிரி இப்போ பல்லெக் இன்னவா, நாய் ஒன்று இருக்குது. ஹரக்கெக் இன்னவா, மாடொண்டு இருக்குது, மாடொண்டு இருக்குது, ஹரக்கெக் இன்னவா. இந்த மாதிரி உயிருள்ளதுக்கு வந்து இருக்கு என்று முடிக்கும்போது நாங்கள் இன்னவா பயன்படுத்த வேணும். உயிர் இல்லாத விஷயங்களுக்கு இருக்குன்னு முடிக்கும்போது தீயனவா பயன்படுத்த வேணும். இதே மாதிரி ஒரே பொருள் கொண்ட நிறைய சொற்கள் இப்படி சிங்களத்தில் இருக்கு. இதே மாதிரி மேலதிகமான தகவல்களை படிக்க விரும்பினா நம்மளோட கிளாஸில் அடைஞ்சு நீங்கள் அழகாக படிக்கலாம்.